கடக ராசியினருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சோதனைகள் நீங்கி சாதனை படைக்கும் ஆண்டாக தாங்க இருக்க போகுது. ஆமாங்க, கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகள் வந்து உங்களுக்கு வந்து பல்வேறு போராட்டங்களும் பல்வேறு பிரிவினைகளும் பல்வேறு துன்பங்களை அனுபவிக்கும் காலமாக இருந்தது. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுன்றது உங்களுக்கு திருப்புமுனை நிறைந்த ஆண்டாக இருக்குது. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு தொடக்கமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல பிரச்சனைகள்ல தீர்வு கிடைக்கும். கடகராசினர் வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா குடும்பம் குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாவே போயிட்டு இருக்கும். அதுக்கான தீர்வு இந்த ஜனவரி மாதத்திலே கிடைச்சிடுங்க. அதாவது பஞ்சகிரக யோகம்ன்றது மகர ராசிக்குள்ள ஏற்படுது. அந்த மகர ராசி என்பது கடக ராசியினருக்கு ஏழாம் இடத்துல இருக்குன்றதுனால உங்க கூட்டாளி கூடயும் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரி செய்யப்படும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனை, எதுக்காக பிரச்சனை வருது, ஏன் பிரச்சனை வருதுன்றது தீர்த்து அந்த சொல்யூஷனை கண்டுபிடிச்சு அந்த பிரச்சனையை முடிச்சு வைப்பீங்க. அதே மாதிரி மார்ச் மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். பல பேருக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் புதுசா வாழ்க்கையை எப்படி உருவாக்கலாம், எப்படி மாத்தி அமைச்சுக்கலான்ற தெளிவான சிந்தனை கிடைச்சிரும். ஏன்னா மார்ச் மாதம் நான் சொல்றேன்னா, அதாவது புதன் வந்து அப்ப வக்ரம் அடைகிறாரு. புதன் வந்து மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பிப்ரவரி மாசத்துல நுழைஞ்சாலுமே திரும்பவும் அவர் வக்ரம் அடைகிறாரு. அவர் வந்து அஹ் பிப்ரவரி மார்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா மகரம் கும்பம் மாறிதான் இருக்கிறாரு. அது உங்களுக்கு ஏழாம் இடம் மற்றும் எட்டாம் இடம். புதன் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. புதன் உங்களுக்கு எட்டாம் இடத்துல வக்ர நிலையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா பல பேர் வந்து உங்களுடைய ஆஹ் வியாபாரத்திலயும் சரி உங்களுடைய வேலையிலயும் சரி புதுசா முற்போக்கு சிந்தனையா நீங்க வந்து செயல்பட தொடங்குவீங்க. அதாவது யாருக்கும் கிடைக்காத அந்த ஒரு ஐடியா நாலேஜ்ன்றது உங்களுக்கு கிடைக்கும். அது மூலமா உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துலன்றது சனி கூட சுக்கிரன் அமைப்பு இருக்கு. சுக்கிரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கும் போது உங்களுக்கு ஒரு நல்ல லாபகரமா உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நாட்களாக தான் அது இருக்கும். அப்ப அந்த மாதம் பாத்தீங்கன்னா அந்த மார்ச் ஏப்ரல் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுலாம் நல்லாவே வரும். உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க வேலையிலயும் தொழிலையும் ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லாம நிறைய பேர் வேலை கிடைக்கல, வேலையே அமையல, நான் தொழிலையாவது தொடங்கலாமா, எனக்கு தொழில முன்னேற்றம் கிடைக்குமா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு அப்ப பாத்தீங்கன்னா புது புதுசா முயற்சிகள் எடுப்பீங்க, நிறைய இன்னோவேட்டிவா திங்க் பண்ணுவீங்க. உங்களுடைய அந்த டீப் திங்கிங் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு பாசிட்டிவா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதாவது மத்தவங்க யோசிக்கிறதுலாம் வேற மாதிரி இருக்கும், ஆனா நீங்க யோசிக்கிறது பாத்தீங்கன்னா புது விதமா இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சுக்கிரன் பயணிக்கும் போது கடக ராசினருக்கு கண்டிப்பா ஒரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் தான் சொல்லணும். அது வந்து அந்த நேரத்துல புதன் எட்டாம் இடத்துல இருக்கிறாருன்னும் போது பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த ஸ்மார்ட் திங்கிங், அந்த ஸ்மார்ட் சிந்தனை வந்து பெருசா வேலை செய்யும். ஓகேங்களா? சோ இப்படி முதல் பாதி போகுது. அடுத்த பிற்பாதி எப்படி போகுதுன்னு பாத்தீங்கன்னா, பிற்பாதியில ஜூலை மாதத்துல குரு உங்க ராசியிலே வந்து உச்சம் அடையிறாரு. உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமா கூடுதுன்னு தான் சொல்லணும். பொறுப்புகள் மூலமா உங்களுக்கு கௌரவம் தேடி வருது, மரியாதை தேடி வருது. என்னதான் மரியாதையும் கௌரவமும் தேடி வந்தாலும் தலைக்கு மேல பாரம் அதிகமா இருக்குன்னு தான் சொன்னா அவ்வளவு பொறுப்புகள் கூடுதுங்க. வேலையை இழுத்து போட்டு செஞ்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. உங்களுக்கான உங்களுக்கு வந்த பொறுப்புகளை நீங்க யார்கிட்ட தட்டி கழிக்கவும் முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி அங்கு பாக்கியமா பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாரு. அதே மாதிரி அந்த இடத்த உங்க வீட்டுல இருந்து குரு பார்வை செய்யறாருன்னும் போது பாத்தீங்கன்னா அப்ப உங்க வேலை தொழில் மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்க போகுதுன்னு தான் சொல்லணும். தொழில் பண்றவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா இது அதிர்ஷ்டகரமா தான் இருக்கும். இந்த அதிர்ஷ்டகரமான நேரத்துல வந்து நீங்க என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம்னா, அதாவது நீர்நிலையம் சார்ந்த கோயில்கள், நீர்நிலையம் சார்ந்த அம்மன் கோயில் இருக்குன்னா அந்த இடத்துல நீங்க போய் ஆஹ் அம்மன் கிட்ட நீங்க வழிபாடு வைக்கும் போது உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறுங்க. அதே மாதிரி சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாருன்னும் போது உங்களுக்கு அது பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப நீங்க வந்து உங்க குலதெய்வத்தை நீங்க வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல யோகமும் நல்ல அந்தஸ்தும் பெற்றுக் கொடுக்குங்க. சோ இந்த ஜூலை மாதத்துல குரு உங்க ராசிக்குள்ள நுழையும் போது உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமா கூடி வரும்போது நீங்க குலதெய்வத்தையும் கூட சேர்ந்து பிடிச்சுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா பொறுப்புகள் அதிகமா கூடி வரும்போது உங்களுக்கு ஒரு சலனமோ சஞ்சலமோ இல்ல டயர்ட்னஸோ ஏற்படக்கூடாது இல்ல. அப்ப உங்களுக்கு சரியான ஆள் சப்போர்ட்டிவா இருக்கணும்னா நீங்க கண்டிப்பா நீங்க குலதெய்வத்தை நீங்க வந்து ஃபாலோ பண்றது பெட்டரா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம்ன்றது நவம்பர் மாசத்துல ரொம்பவே நல்லா இருக்குங்க. நவம்பர் டிசம்பர்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம், திடீர் பண வரவு எல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. ஆக கடக ராசியினருக்கு இந்த ஆண்டு முழுக்கவே எப்படி இருக்கும்னா பல்வேறு திருப்பு முனைகள் நிறைந்ததா இருக்கும். சவால்கள் இருந்தாலுமே அது எல்லாமே சாதனையா முறியடிச்சிருவீங்க நீங்க. கடக ராசியினருக்கு பல பேருக்கு வந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் அதிகமா ஏற்பட்டிருக்கும். ஆஹ் திருமண வாழ்க்கைக்கு ஒரு முடிவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் ஆண்டாக தான் இந்த ஆண்டு இருக்கும். எந்த வித பிரச்சனையா இருந்தாலும் சரி அது முடிவுக்கு வந்துரும். சில பேர் டைவர்ஸ் வாங்கிட்டு இன்னொரு மேரேஜுக்கு ரெடி ஆகக்கூடிய வாய்ப்புகளாக கூட இந்த ஆண்டு இருக்கும். சில பேருக்கு பிரச்சனை வந்து இந்த அஷ்டம சனி காலத்துல தொடங்குச்சு, மத்தபடி எங்களுக்குள்ள வேற எந்த பிரச்சனையும் இல்லைன்னும் போது நீங்க அதை இப்ப பேசி நீங்க சால்வ் பண்ணிக்க முடியும். இப்போ நீங்க பேசுனீங்கன்னா அவங்களும் காது கொடுத்து கேட்பாங்க, உங்களோட பிரச்சனைகளும் சரியாகும். கடக ராசியினருக்கு பாத்தீங்கன்னா கடந்த நான்கு ஐந்து ஆண்டு காலம் க தடைப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இப்ப முடிவுக்கு வரும். புதன் சக்கரன் உங்களுக்கு பல இடங்களை வந்து சாதகமா இருக்கிறாரு. அதனால உங்களுக்கு திடீர் பண வரவும் திடீர் அதிர்ஷ்டங்களும் ஏற்படுங்க. அதே மாதிரி உங்களுக்கு யோகாதிபதியான செவ்வாய் உங்களுக்கு ஒரு நல்ல தைரியத்தை கொடுக்க போறாரு. ஏன்னா இந்த ஆண்டு தொடக்கமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்து உச்சம் அடைகிறாருன்னு போது உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவா இருப்பாரு. உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவா நல்ல வழித்துணையா இருப்பாரு. உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுப்பாரு. சோ செவ்வாய் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்குது. இந்த ஆண்டு முழுக்கவே உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்தாலுமே அது சரி பண்ணக்கூடிய, நீங்க வெளிவரக்கூடிய காலகட்டமா தான் இருக்கும். வேலையில ஒரு சேஞ்சஸ் வரும்னு யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மார்ச் ஏப்ரல் மந்த்ல நீங்க ட்ரை பண்ணும்போது கண்டிப்பா அந்த சேஞ்சஸ் அமைஞ்சிடுங்க. அதே மாதிரி அஹ் வெளிநாட்டுல இருந்து எப்ப நம்ம தாய்நாட்டுக்கு திரும்புவோம், எப்ப நம்ம வீட்டுக்கு நம்ம திரும்பி வந்து நம்ம ஊர்ல நம்ம வேலை செய்வோம்னு காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் கூட இந்த ஆண்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த ஆண்டு ஏப்ரல் மேல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க உங்களுடைய இடத்துக்கு, உங்களுடைய பூர்வீக இடத்துக்கு, உங்க தாய்நாட்டுக்கே திரும்பக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குது. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு பணப்புழக்கம்ன்றது இந்த ஆண்டு முற்பகுதியை விட பிற்பகுதி ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதாவது ஜூலை மந்த்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமா கூடுது. அதே மாதிரி கடகராசினர் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. பல பேர் வந்து க கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் மேரேஜ் சீக்கிரமா ஃபிக்ஸ் ஆயிடும். தன்னுடைய பசங்களுக்காக நாங்க பாத்துட்டு இருக்கோம், ஆஹ் ரொம்ப நாளா பாத்துட்டு இருக்கோம். ஏன்னா கடகராசினர் வீட்டுல வந்து குரு வந்து உச்சம் அடைகிறாருன்னு போது பாத்தீங்கன்னா கடகராசி வீட்லயும் சரி ஆஹ் கண்டிப்பா சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதற்கான செலவுகளும் ரொம்பவே அதிகமா ஏற்படுங்க. கண்டிப்பா இந்த செலவுகள் எல்லாம் உங்களுக்கு சுப செலவுகளா தான் இருக்கும். ஜனவரி மாசம் மற்றும் செப்டம்பர் மாசத்துல வந்து உங்களுக்கு மேரேஜ் அமையக்கூடிய காலகட்டமா இருக்குது. அதாவது இந்த காலகட்டத்துல நீங்க மேரேஜுக்காக பாத்துட்டு இருக்கீங்கன்னும் போது சீக்கிரமா உங்களுக்கு முடிஞ்சிடும். ஆஹ் கணவன் மனைவி கிட்டே ஒரு நல்ல ஒத்துழைப்பும் ஒரு நல்ல ஒற்றுமையும் பலப்படும் தான் சொல்லணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அஷ்டம சனி முடிஞ்சதுனால பல பேருக்கு வந்து அந்த தேவையில்லாத உடல் அசௌகரியம், ஒரு டிசீஸ் ஸ்ப்ரெட் ஆயிட்டு அதுக்காக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன், எனக்கு உடல்ல இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டுச்சு, அதுக்காக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன்னா அது எல்லாமே இப்ப சரியாகக்கூடிய காலகட்டமா தான் இருக்கு. சோ கடக ராசினருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எந்த மாதிரியான பிரச்சனையா இருந்தாலும் சரி அதெல்லாம் சரியாகி நீங்க இப்ப ரெக்கவரி ஆகி வரக்கூடிய காலகட்டமா தான் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு எந்த மாதிரியான வழிபாடு எல்லாம் மேற்கொள்ளலாம்னா திங்கட்கிழமையில சிவ வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமானுக்கு அபிஷேகமும் ஆராதனையும் பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். முக்கியமா சிவபுராணம் பாடிட்டு வர்றது உங்களுக்கு மன வலிமையை பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்குள்ளேயே குரு நுழைஞ்சு உச்சம் அடையறதுனால குரு வழிபாடு மேம்படும் போது உங்களுக்கு ஒரு நல்ல சிந்தனை கிடைக்கும். உங்களுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கா நீங்க வந்து வெளிப்படுத்துவீங்க.
உங்க மேல இருக்கிற அந்தஸ்து அங்கீகாரம் எல்லாம் இன்னும் மேலோங்கன்னு தான் சொல்லணும். அதுக்கு குரு வழிபாடு நீங்க தொடர்ந்து வியாழக்கிழமை தோறும் நீங்க மஞ்சள் மலர்களாக சாற்றி வழிபாடு பண்ணணுங்க. முடிந்தா நீங்க கொண்ட கடலையை வச்சு நீங்க வழிபாடு பண்ணலாம். முடியலைன்னா நீங்க வந்து குருவுக்கு உகந்த கலரான மஞ்சள் மலர்களால நீங்க வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி ஆஹ் உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க வந்து படிக்கும் மாணவர்களுக்கு, ஏழை எளிய மாணவர்களுக்கு நீங்க செஞ்சுட்டு வர்றதும் ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்குங்க. நீங்க சிவ வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி நான் உங்களுக்கு கடக ராசினருக்குனாலே வந்து நீர்நிலையம் சார்ந்த அம்மன் கோயில் வழிபாடுகள் பண்றது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லியிருந்தேன். அதுவும் நீங்க பண்ணிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தேவையில்லாத மனக்குழப்பம், மன பயம் எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டம் தான் இந்த ஆண்டு. உங்களுக்கு பெருசா எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாமே உங்களுக்கு சுமூகமா முடிச்சுட்டு வருது. வேலை தொழில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுது. அதே மாதிரி மாணவர்களுக்கும் பாத்தீங்கன்னா இத்தனை நாள் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல, ஸ்டடீஸ்ல ஃபோக்கஸ் பண்ண முடியல, எவ்வளவு படிச்சாலும் எவ்வளவு மெனக்கெட்டாலும் மார்க் எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு ஸ்டடீஸ்ல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி கடக ராசியில ஃபேமிலி, மேரேஜ் இதெல்லாம் பிரச்சனை முடியும்னு சொன்ன பாத்தீங்களா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பும் வந்து உங்களுக்கு அதுல இருந்த சிக்கல் எல்லாம் தீரும். அந்த பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வந்துரும். அந்த பிரச்சனையில இருக்கிற அந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாமே வெளிப்பட்டு அதுக்கு ஒரு நல்ல தீர்வு காண்பீங்க. சோ கடகராசினருக்கு இந்த ஆண்டு முழுக்கவே பாத்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரி கட்டக்கூடிய காலகட்டமா இருக்குது. எல்லா எல்லா சவால்களையும் வென்று வெற்றி பெறுவீங்க. சோதனைகள் நீங்கி சாதனைகள் பெருக்கும் காலமா தான் இருக்கு.